Bigg Boss midnight லைவ்ல ஒரு பக்கம் உச்சகட்ட பரபரப்புன்னு தான் சொல்லணும். கமருதீன் கிட்ட உண்மையை சொல்லாம பார்வதி ஒரு பாயிண்ட்ல சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சா Sandra பட்டுன்னு ஒரு உண்மையை போட்டு உடைச்சேன்னு சா கமருதீன் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் கமருதீன் பார்வதிக்கிடையே என்னென்னலாம் நடக்க போகுதுன்றதையும் பார்ப்போம். அடுத்ததாக அரோரா துஷாருக்கிடையே ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி மிட் நைட் லைவ்ல நிறைய நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க. நீங்க போடுற லைக் மூலியமா வீடியோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். மறக்காம போட்டுருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா பார்வதிக்கும் கமருதீனுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. இதுல வந்து ஏதோ ஒரு மிஸ்யூஸ், ஐ மீன் ஒரு சம்பவம் நடந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. பட் அந்த பிரியறதுக்கு முன்னாடி கமருதீன் பண்ணது எனக்கு பிடிக்கலன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்வதி எந்த இடத்துலையும் டைரக்டா கமருதீன் கிட்ட பதிவு பண்ணல. கமருதீன் கிட்ட சொல்லாமையே கமருதீன் இந்த மாதிரி அன்வான்டா டச் பண்றாரு, அன்வான்டா பிஹேவ் பண்றாருன்றதை எடுத்துட்டு போய் திவாகர் கிட்ட சொன்னாங்க. அதை இங்க போட்டு உடைச்ச உடனே பார்வதிக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. கமருதீன் செம டென்ஷன் ஆயிட்டு போயிட்டு நீங்க கேட்கும் போது கூட பார்வதி என்ன சொன்னாங்க, ஏ அது கம்முனுரா அப்படின்னும் போது, ஏம்மா என்ன கம்முனுரு, நீ என்னை பத்தி பேசியிருக்க அப்படின்னும் போது அது உனக்கு பிரச்சனையா போகணும் போது அது எனக்கு பிரச்சனையா போகாது, உனக்கு தான் பிரச்சனையா போகுது, ஏன் அதுக்கு தான் நான் சொல்லாம இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. இல்ல இல்ல நீ தான் இப்ப தப்பு பண்ணிருக்க, நீ தான் போய் பின்னாடி பேசியிருக்க, நான் ஒன்னும் பின்னாடி பேசல, நீ ஏன் பின்னாடி பேசுனன்ற மாதிரி கமருதீன் கேட்கற. நியாயமான கேள்வி தானே. அவங்க சொல்றாங்க இல்லடா எனக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருந்தது, டவுட்டா இருந்தது, அதனால நான் போய் பேசணும்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப கன்ஃபியூஷன் டவுட்னா உங்ககிட்டயே சொல்லி அட்ரஸ் பண்ணிருக்கலாமே, இது எனக்கு இப்படின்றது. அட்ரஸ் பண்ணாம பின்னாடி போய் பண்ணி அந்த ஆள் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கான். ஒரு பொண்ணு மே அதுல வேற ஒரு பொண்ணு மேட்ரு தானே அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்ல, ஏமா பொண்ணு மேட்டர்னு உனக்கு பிரச்சனை இல்லம்மா, எனக்கு தாம்மா பிரச்சனை, இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க கூடாதுமா, நீ ரொம்ப தப்புமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இது ஏதாவது ஒரு பிரச்சனை என் மேல கேஸ் கூட கொடுப்பீங்கல்ல, இதெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னும் போது, சரி என் மேல உனக்கு அக்கறை இருக்கா இல்லையா, பொறுமையா நான் சொல்றத கேள்றா அப்படின்ற மாதிரி அங்க ஒரு சண்டை நடந்துச்சா. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப ஒயில்டு கார்டு வந்ததுக்கு அப்புறம் பெட்ரூம்ல நடக்குது. ஓகே, மோசமா நீ ஏதோ என்னை பத்தி சொல்லியிருக்க, அதை நான் போய் கேட்க போறேன் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றான். சொன்ன உடனே இல்ல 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 நான் நடந்ததை சொல்றேன், இங்க வேணாம், நம்ம கேர் ஃபார் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேர் பண்ணிக்கலாம், வெளியே போய் பேசலாம் வெளியே போய் பேசலான்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. தனியா பேசலான்றதை சொல்றாங்க. ஏன்னா ஒயில்டு கார்டு பார்வதி பேசினதெல்லாம் போட்டு உடைச்சா அது பார்வதிக்கு டேஞ்சருன்றது கண்டிப்பா பார்வதிக்கு தெரியும். அதனாலதான் வெளியே போலாம் வெளியே போலான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே போறதுக்கு முன்னாடி பார்வதி என்ன சொல்லிட்டாங்க, நீ பண்ணது தப்பு, இதெல்லாம் பேசாத, நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு பாரு, இப்படிலாம் பேசாதன்னும் போது இல்லடா வெளியே போய் பேசலாம் வெளியே போய் பேசலாம் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. இல்ல இல்ல இங்கேயே பேசுவோம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இங்கேயே பேசுவோம், நடுவுட்டுலாம் பேச வேண்டான்ற மாதிரி பார்வதி சொல்ல, இல்ல இல்ல இங்கேயே தான் அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். புடிச்சு தானே பேசணும், இதுல என்ன பிரச்சனை, புடிச்சு தானே பேசணும், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னும் போது பார்வதி ஷவுட் அவுட் பண்றாங்க. நடுவில் அமித்லாம் வந்து அப்படியே பிரிச்சு தள்ளி எடுத்துட்டு போறாங்க. ரெண்டு பேரும் பிரிச்சு பிரிச்சு எடுத்துட்டு போறாங்க. இந்த சைன் லாங்குவேஜ்லாம் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்றாங்க. சைன் லாங்குவேஜ் எல்லாம் பேசுனது எங்களுக்கே தெரியும் கமருதீன், நீ இல்லாத உருட்டுலாம் உருட்டாத அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி சீன்லாம் கிரியேட் பண்ணாத, இப்படிலாம் பண்ணாதன்ற மாதிரி கமருதீனை கத்திட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தவொடனே என்ன பண்றாங்கன்னா, ஒரு பதட்டத்துல நான் திவாகர் கிட்ட சொல்லிட்டேன்டா, சொன்னதுக்கப்புறம் அவருடைய பர்ஸ்பெக்டிவ் என்னவா இருக்கும், இதெல்லாம் இருக்குன்றதுக்காக தான் நான் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணேன், அந்த வைபை வந்து தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஸோ அக்கௌண்டபிலிட்டி உனக்கும் இருக்கு எனக்கும் இருக்கு, ஸோ நான் வந்து நல்லவன்லாம் கிடையாது, ஸோ நம்ம ரெண்டு பேரும் தப்பு பண்ணியிருக்கோம், அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கலான்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஓகே, உடனே கமருதீன் என்ன சொல்றான், உனக்கும் லைஃப் இருக்கு எனக்கும் லைஃப் இருக்கு. ஸோ எல்லா உடனே பார்வதி எல்லார் மேலேயும் தப்பு இருக்கு, திவாகர் மேலேயும் தப்பு இருக்கு, என் மேலேயும் தப்பு இருக்கு, அவர் மேலேயும் தப்பு இருக்கு, ஸோ இதை அப்படியே ஃப்ரீயா விட்டுல, அதை பத்தி பெருசா இது வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு இடம் இருந்தது, அதெல்லாம் நடந்துருச்சு. ஆனா இந்த வீட்டுல இப்படி நடக்கிறது, ஆனா வெளியே எப்படி பார்ப்பாங்கன்னா சொசைட்டில இப்போ ஒரு பொண்ணை தான் தப்பா பேசுவாங்க, ஒரு பொண்ணை தான் இப்படி பேசுவாங்க, நீ தானே இடம் கொடுத்த அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம் நடந்தது, அதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். இது ஒரு விஷயம், அந்த எதிர்ப்பே தெரிவிக்காம திரும்ப வந்து அவர் கூட பேசும்போது அதுதான் தப்பா தெரியும்ன்றது தான். ஸோ இதுக்கப்புறம் பார்த்து இது பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லி முடிச்சாச்சு. கமருதீனுக்கு என்ன சொன்னாங்கன்ற சென்டென்ஸ் எதுவுமே தெரியாது. அவரும் ஃபேமிலி ஆடியன்ஸ் பாக்குறாங்க, நிறைய பேர் பார்த்துருக்காங்க, என் நேம் டேமேஜ் ஆயிரும்ன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு உள்ள போயிட்டாரு. உள்ள போயிட்ட உடனே என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னு டவுட் இருந்துகிட்டே இருந்தது. உடனே Sandra கிட்ட போய் கேட்கிறாரு, சரி என்ன சொன்னாங்க அப்படின்ற போது கேட்கும்போது, இல்லை நீங்க அவங்களே பேசிக்கங்க அப்படின்னு சொன்ன உடனே பாரு போய் கே கமருதீன் பாரு கிட்ட கேட்கிறாரு, ஏதாவது பேட் டச் ஏதோ ஒன்று ஃபீல் பண்ணுவா, ஏதாவது டச்சை பத்தி சொல்றாங்களே அது என்னவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னும்போது அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி அந்த இஷ்யூ பத்தியும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்றாரு. அதுக்கப்புறம் பார்வதி ஏதாவது இந்த மாதிரி டச்சை பத்தி பேசினியா அதெல்லாம் சொன்னியான்னும் போது எனக்கு தெரியாதுன்ற மாதிரி பார்வதி அந்த இடத்துல போய் சொல்லிடுறாங்க. கிச்சன் ஏரியால சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இன்அப்ரோப்ரியேட் டச் இதெல்லாம் அப்படி பண்ணலை அப்படின்ற மாதிரி இவங்களே சொல்லிடுவாங்க. யாரு பார்வதியே கன்ஃபஸ் பண்ணுவாங்க, திவாகரும் கன்ஃபஸ் பண்ணுவாங்க. ஆனா அவன் பேடா டச் இருந்தது, எனக்கு அன்வான்ட் டச் ஃபீல் ஆச்சுன்னு பார்வதி அங்க சொல்லியிருப்பாங்க. பட் எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி மழுப்பிடுவாங்க. ஸோ இது மழுப்பி முடிஞ்சிருச்சா, முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே கார்டன் ஏரியா ஜெயிலுக்கு பக்கத்துல ஒரு சம்பவம் நடக்கும். கேட்கிறாரு, அப்ப வந்து பேடு டச்லாம் வந்து எங்க சொல்லி Sandra ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ண உடனே பேட் டச்சுன்ற ஃபீல் வந்து கமருதீனுக்கு வந்துடும். அதை கேட்ட உடனே உடனே எனக்கு அப்படிலாம் ஃபீல் ஆச்சுடா, எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னும் போது அப்புறம் நீ என்கிட்ட ஃபீ நல்லா தானே பேசுன, அப்படி ஃபீல் ஆச்சுன்னா அப்புறம் என்கிட்ட ஏன் நல்லா பேசுனன்ற மாதிரி கமருதீன் கேட்கறான். இல்ல அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும்டா அப்படின்ற மாதிரி, இங்க பாரு பாரு நீ அதுக்கப்புறம் அதை சொல்லிட்டு அதை பேசாம இருந்திருக்கணும், நீ பேசுனது தப்புன்ற மாதிரி கரெக்டாக தானே அவன் சொல்றான் அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவும் கமருதீன் தான் சப்போர்ட் பண்றாங்க. நீ ஒரு விஷயம் தப்புன்னு தோணுது, அதை அப்பயே சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ நார்மலா எப்படி போய் பேச முடியும், அது ஒரு விஷயத்த சொல்லிட்டு நீ கொஞ்சம் இது எடுத்துருக்கணும்ல அப்படின்ற மாதிரி பார்வதி அதை சொல்லாமையே போய் பேசி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பயும் அப்படிதான் நமக்கு தோணுது, தேவைன்னா பேசுவாங்க, தேவைன்னா பேக் அடிப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்வதி டைரக்டா கமருதீன் கிட்ட அட்ரஸ் பண்ணிருக்கணும். அதை பண்ணாம பின்னாடி எடுத்துட்டு போய் பேசி அவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குனது பார்வதி தான். அங்கேயே சொல்லிட்டு நீங்க பின்னாடி எடுத்துட்டு போய் என்ன பேசியிருந்தாலும் தப்பு இல்லை. ஆனா இன்ன வரைக்கும் அந்த விஷயம் முழுசா கன்வே ஆகாம கமருதீன் மேல பழிய போறதுக்கான முயற்சி தான் பார்வதி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கமருதீன் செம காண்டாயிட்டான். இதுக்கப்புறம் பார்வதி பக்கம் போய் பேசுறானா இல்லையா அப்படின்றது கூட வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு பக்கம். அடுத்து அரோரா துஷாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்குற நேரம் பேசுற நேரத்துல கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுவோம், நம்ம ரெண்டு பேரும் பேசாம இருக்கலாம். ஏன்னா இந்த கேம் கொஞ்சம் சீரியஸ் ஆயிட்டு இருக்கு, என்னோட மோட்டிவும் என்னோட கூல்னஸும் எல்லாத்தையுமே நான் தொடர்ந்து தொலைச்சிட்டு இருக்கேன்.
இதுக்கப்புறம் என்னால் டா டாலரேட் பண்ண முடியாது, ஸோ நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் இருப்போம், இதெல்லாம் பண்ணலான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்காங்க. ரொம்ப பெரும் கஷ்டமான முடிவு தான், பரவாயில்ல பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்ததாக ஒரு பக்கம் கனி அவர்கள் வாட்டர் மணலுக்கு வந்து கைத்தட்டல் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, பட் ட்ரெஸ் மேட்டர்ல கொஞ்சம் அவருக்கு தப்பா போயிருச்சு. அவரை மட்டும் கேட்டுட்டு மற்றவங்க எல்லாரும் கேட்காம போனது தப்பா போச்சு போல. பட் பார்ப்போம், உள்ள நல்லதா சொல்றவங்க எல்லாருமே கழுவி கழுவி சில விஷயங்கள் ஊத்தலாம்ல அப்படின்ற மாதிரி கனியும் எஃப்ஜேவும் உட்காந்து சில விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கு. ஓகே, இதுல பிரஜன் வந்து பார்வதியோட மேட்டரை பத்தி நான் ஓப்பனா சொல்ல மாட்டேன், அது நீங்க எல்லாருமே பேசி தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் நான் பேசி சால்வ் பண்ணேன்னா நான் ஃபைனல்ஸ் போயிடுவேனே, உங்களோட இஷ்யூவை நீங்களே பேசி அதெல்லாம் சால்வ் பண்றது தான் உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு யூஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சார். அதுவுமே சூப்பரா இருந்துச்சு. அடுத்து எஃப்ஜே வந்து Sandra கிட்ட கேட்கிறார், வைல்டு கார்டு வந்ததுல யாருக்கு பயமோ இல்லையோ, பார்வதிக்கு ஒரு பக்கம் பயம் இருக்கு, எஃப்ஜேக்கு ஒரு பக்கம் பயம் இருக்கு, கனிக்கு ஒரு பக்கம் பயம் இருக்கு. ஸோ நான் ஏன் ஆதிரை கூட இப்படி நடந்தேன்னா உமன் கார்டாலையும் போக வேண்டான்றதான் நிறைய விஷயங்கள் நான் தள்ளி தள்ளி நடந்துட்டு இருக்கேன், சில விஷயங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. அதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. ரம்யா ஜோக்கு நம்ம பண்றது எப்படி ரிலேஷன்ஷிப் தப்பா போதா இதுவா போதா அப்படின்னும் போது சொல்றாங்க, எனக்கு ஹியூமனிட்டி இந்த மாதிரி சொல்றதா இருக்கட்டும், அப்புறம் நாமினேஷன்ல ஹெல்த்தை வச்சு நாமினேட் பண்றதுலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தப்பா இருந்தாலும் உண்மையை சொல்லணும். இங்க பாரு, தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவன் ஃப்ரெண்டு கிட்ட உண்மையை சொல்லணும், அப்பதான் நமக்கு நிறைய விஷயங்கள் இது பண்ணுமே தவிர்த்து நீ இந்த மாதிரி இப்படிலாம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனேன்னா எதுவுமே நடக்காதுன்றத மாதிரி பிரஜன்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரம்யா ஜோக்கும் ஒயில் கார்டு வந்ததுல நமக்கு எப்படி டேமேஜ் ஆயிருக்கு, நல்லா இருக்கா தப்பா இருக்கான்ற மாதிரி பல குழப்பத்தில் வீட்டில் இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் தெரிந்து கொண்டு இருப்பதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? பார்வதி கமருதீன் கிட்ட உண்மையாவே அது சொல்லி சாரி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதுல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல கமருதீன் ரைட்டா பார்வதி ரைட்டா அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. Bye guys.